குருவருளையும் திருவருளையும் வணங்கி தமிழக அரசு அறநிலையத்துறை மூலமாக நடைபெறும் அகில உலக முத்தமிழ் முருகன் மகாநாடு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தேதிகளில் பழனியம்பதியில் நடைபெற இருக்கின்றது. இந்த முருகப்பெருமானுடைய மகாநாடு தமிழக அரசினுடைய முதல்வர் அவருடைய வாழ்த்துதலோடு மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர்பாபுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகின்ற இந்த விழா பெரிய காலத்திற்கும் பேசக்கூடிய விழாவாக நாம் பார்க்க வேண்டும். முருகப்பெருமானை உலகம் முழுக்க புலவர் பெருமக்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பாடியிருக்கின்றார்கள். முருகப்பெருமானை குறித்து பல்வேறு மகாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது முருகனுக்கு உலகத்தில் உள்ள தமிழர்கள் தான் வணங்குகின்ற முத்தமிழ் முருகனை ஒரு பெரிய நினைவுபடுத்தக்கூடிய வகையில் இந்த மாநாடு நடைபெற இருக்கின்றது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த மாநாடு நடைபெறுகின்ற சூழ்நிலை அமைந்திருக்கின்றது. காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இது பேசக்கூடிய, நினைத்து பார்க்கக்கூடிய, வணங்கக்கூடிய ஒரு மாநாடாக அமைய இருக்கின்றது. இதிலே புலவர் பெருமக்களுடைய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கட்டுரைகள் கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கட்டுரைகள் வெளியிட இருக்கின்றார்கள். ஒரு மலர் குழு வெளியிட இருக்கின்றார்கள். இது ஐந்து அரங்குகள் நடைபெறுகின்றன. இந்த அரங்குகளில் நடைபெறுகின்ற இந்த கட்டுரைகள் எல்லாம் ஆய்வுக் கட்டுரைகளாக பல்வேறு புலவர் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இது காலத்திற்கும் ஒரு நினைத்து பார்க்கக்கூடிய, ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கக்கூடிய வகையில் இந்த ரெண்டு நாள் மகாநாட்டில் கலந்து கொண்டு அன்பர் பெருமக்கள் எல்லா விதமான அங்கே அரங்குகள் எல்லாம் அதனுடைய முருகப்பெருமானுடைய காட்சியை குருவர்களாக திருவருளாக பெற்று கட்டுரைகளுடைய செய்திகளை எல்லாம் அவர் உள்வாங்கிக் கொண்டு இதனுடைய முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த விழா அமைய இருக்கின்றது. இதை இந்த அருளை பெற்றுக்கொண்டு நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். நம்மளுடைய தமிழ்நாடு முத்தமிழ் முருகப்பெருமானுடைய அருள் எங்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.